மேயர் தேர்தலில் கண்ணு முன்னாடி அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணாங்க. போலீஸ்காரங்களே பார்த்து இந்து முன்னணியை பார்த்து பயப்படுற அளவுக்கு கேவலமானவங்க நடக்கிறீங்களே. பொட்டல சுண்டல்ல வந்து ஒரு பொட்டலத்துல போட்டு கையில் கொடுப்பாங்களா, அது மாதிரி ஆளுக்கு ரெண்டு ஓட்டு பெட்டியை கையில கொடுத்து போங்கன்னு அனுப்புனாங்க ஜி. ஒரு எம்எல்ஏ வீட்டுல நூத்துக்கணக்கான வாக்கு பெட்டி எடுத்திருக்கிறாங்களே. சண்டிகர் தேர்தல் ஜனநாயகத்தை கேலி கூத்தாகுதான். அவங்க ஞானவாபி வசூதிகளை போய் காளியாத்தா இருக்குன்னு சாமி கும்பிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் நீதிமன்றம் ஓகேன்னுது. வணக்கம் தோழர்களே. காவிகளை துரத்தி துரத்தி அடிச்சிருக்கு, விரட்டி விரட்டி வெளுத்திருக்கு உச்ச நீதிமன்றம். மானாங்கண்ணியா கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி தெரியுமா? ஒரு திருடன மாதிரி தேர்தல் நடத்தினேயா அப்படின்னு தேர்தல் அதிகாரியை பார்த்து கேட்கிறார். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சண்டிகர் தேர்தல் மேயர் தேர்தலில் கண்ணு முன்னாடி அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணாங்க. பார்த்துட்டு கடுமையான கேள்விகளை உச்ச நீதிமன்றம் அந்த சொலிசிட்டர் ஜெனரல் முன்னாடி வச்சிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இந்த மாதிரி இல்ல அவ்வளவு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. மதுரையில, தமிழ்நாட்டுல உச்ச உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில இந்து முன்னணிய டார் டாரா கிழிச்சிருக்காங்க. அங்க என்ன, போலீஸ்காரம்மா கிட்ட கையை காமிச்சு அந்த மாட்டை தப்பா ட்ரை பண்ணி செருப்படி வாங்கியிருக்கு இந்து முன்னணியினுடைய தலைவர் ஒருத்தர். அதை பார்த்துட்டு ஜாமீன் மனு போகும்போது உயர் நீதிமன்றம் கிளிகளும் கிழிச்சிருக்கு. என்ன சொல்லிருக்கு தெரியுமா? ஒரு காலத்துல நான் இந்து முன்னணின்னா கொஞ்சம் மரியாதை வச்சிருந்தேயா, இப்போ மொத்தத்தையும் முடிச்சிட்டீங்களே, போலீஸ்காரங்களே பார்த்து இந்து முன்னணியை பார்த்து பயப்படுற அளவுக்கு கேவலமானவங்க நடக்கிறீங்களே அப்படின்னு கேவலப்படுத்தியிருக்கு, அசிங்கப்படுத்தியிருக்கு. நொந்து நூடுல்ஸ் ஆகுற மாதிரி நாக்கப்படுங்கிற கேள்வியெல்லாம் கேட்டு வச்சிருக்கு. இதுல சண்டிகர் தேர்தல் முத பார்க்கலாமே. உச்ச நீதிமன்றம் உங்களுக்கு தெரியும், ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவை பார்த்துட்டு நம்மளே அதிர்ச்சியில உட்கார்ந்தோம். இனி என்னடா வருகிற தேர்தல்ல போற போக்குல modi அவர் ரூம்ல உட்காந்துக்கிட்டு நான் ஜெயிச்சிட்டேன்னு ஒரு சீட்ல எழுதி கொடுப்பாரு. இந்த ஆளுங்க போய் வாசிக்குங்க, ஆமா modi ஜெயிச்சிட்டாரு, எல்லா ஓட்டும் அவருக்கு தான் விழுந்துச்சு, ஒரு நூத்தி முப்பத்தி நாலு கோடி நூத்தம்பது கோடி பேர் அவர் தான் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு கள்ள ஓட்டையும் சேர்த்து அவர் சொல்லிட்டு இருப்பார். இது நடக்கக்கூடும், இது கற்பனை கிடையாது. அது மாதிரி தானே அங்க நடந்துச்சு. சண்டிகர் தேர்தல் எப்படி நடந்துச்சு? சண்டிகர்ல மேயர் தேர்தலுங்க, பஞ்சாப்ல மேயர் தேர்தலை நீங்க பார்த்த வீடியோல பாத்தீங்கன்னா உக்காந்துட்டு கேமரா முன்னாடி உட்காந்துக்கிட்டு திருத்துறாரு, கையெழுத்து போடுறாரு, இன்ட்டு போடுறாரு. இருபது வாக்கு வாங்கின ஆம் ஆத்மி பார்ட்டி வேட்பாளர், அதாவது மேயர் வேட்பாளர் இருபது ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்காரு. அதுல எட்டு ஓட்டு செல்லாதுன்னு இன்ட்டு போடுறாரு. செல்லாதுன்னு சொல்லிட்டு கடைசியில காவி சங்கி ஒண்ண பதினாறு ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு டிக்ளேர் பண்ணுது. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அங்க நம்ம ஏற்கனவே பேசினதுதான். சண்டிகர்ல ஆம் ஆத்மி பார்ட்டி மேயரா வரும், காங்கிரஸ் பார்ட்டி மதிப்புமிகு மேயராகவும் துணை மேயராகவும் வரும். இதுதான் அங்க இருந்த டீலு. இந்த ரெண்டும் சேர்ந்து அடிச்சு ஆடி இருக்கு. இந்த தோத்தாங்கோழி பசங்க உள்வேலை பார்த்து இது பண்ணிட்டாரு. இவர் ஏற்கனவே இந்த தேர்தல் அதிகாரி ஒரு சங்கி. வெளிப்படையாக பிஜேபியினுடைய பிளெக்ஸ் பேனர்ல அவர் படம் இருக்கு. இவர் தேர்தல் நடத்தினா என்ன லட்சணத்தில் நடத்துவார் நம்ம கேள்வி இருந்தா உடனே இதை எதிர்த்து என்ன பண்ணாங்க, ஆம் ஆத்மி பார்ட்டி பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இந்த பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிடுச்சுன்னா, ஐயோ இவங்க கிட்ட சிக்கினா நம்மள சவத்திச்சிருவாங்க, அதனால எஸ்கேப் ஆயிருவோன்ட்டு இடைக்கால நிவாரணம்லாம் எதுவும் வழங்க முடியாது, மூணு வாரம் கழிச்சு இந்த கேஸை விசாரிப்போம் அப்படின்னு அந்த அந்த நீதிமன்றம் சொல்லிட்டு போயிடுச்சு. உடனே ஆம் ஆத்மி பார்ட்டி இந்த வழக்கை எடுத்துட்டு உச்ச நீதிமன்றம் போயிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் போனா இந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி chandrashoot தலைமையிலான அமர்வு, அந்த பெஞ்ச் வந்து விசாரிக்குது. அந்த அமர்வுல எக்கச்சக்கமா ரெண்டு பேரும் வாதாடுறாங்க. அப்ப வாதாடும் போது அவ்வளோ விஷயம் வருது. ஏற்கனவே இந்த வீடியோவை பார்த்துட்டு டென்ஷன்ல இருந்திருக்கிறாரு இருக்கிறது உச்ச நீதிமன்றம். அதுலயும் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கடும் கோபத்துல இருந்திருக்காரு அந்த வீடியோவை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் நீங்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒண்ணு புதைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன கேக்குறாங்க, இப்படிதான் நீங்க வந்து தேர்தல் நடத்துவீங்களா, இந்த மெத்தட்ல தான் நீங்க தேர்தல் நடத்த போறீங்களா? ஜி நீங்க வேற, அவங்க இதே மெத்தட் தான் ஏற்கனவே நடத்திட்டு இருக்குங்க. வட இந்தியால பூரா மிரட்டி ஓட்டு போட வரக்கூடாதுன்றது, ஓட்டு பெட்டியவே மொத்தமா தூக்கிறது, கலெக்டரை வச்சு காலி பண்றது, தபால் ஓட்டு செல்லலன்னு அறிவிக்கிறதுன்னு ஏற்கனவே களத்துல இறங்கி தானே ஜெயிச்சானுங்க. இதுல உச்ச நீதிமன்றத்துக்கு நம்ம வழக்கு எடுத்துட்டு போனாதான் அது வேடிக்கையே பாக்குது. தானா எடுத்து அடிச்சிருக்கணும்ல உச்ச நீதிமன்றம், அது பண்ணல. நம்மளை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க, இப்படிதான் நடத்துவீங்களோ அப்படின்னு சங்கியை பார்த்து கேட்டா, ஆமா இப்படிதான் நடத்துவோம் அப்படின்னு. அப்படிதான் நடந்திருக்கு. மேயர் தேர்தலை நடத்துற லட்சணம் இதுவா அப்படின்னு கோவப்பட்டிருக்காரு. இப்படியா என் மேயர் தேர்தலை நடத்துவேன்? ஐயோ, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு நான் எப்படி புரிய வைப்பேன் ஜி? உத்தரப்பிரதேசத்துல பொட்டல சுண்டல்ல வந்து ஒரு பொட்டலத்துல போட்டு கையில் கொடுப்பாங்களா, அது மாதிரி ஆளுக்கு ரெண்டு ஓட்டு பெட்டியை கையில கொடுத்து போங்கன்னு அனுப்புனாங்க ஜி. இது எவ்வளவு கேடு கட்டத்தனம். அப்போ ஓட்டு பெட்டி பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில சுண்டல் மாதிரி ஆளுக்கு ரெண்டு தூக்கிக்கிட்டு தெருவுல தெரியுதுங்க. ஒரு எம்எல்ஏ வீட்டுல நூத்துக்கணக்கான வாக்கு பெட்டி எடுத்திருக்கிறாங்களே. இன்னைக்கு இவிஎம் மெஷின் தயாரிக்கிறது பெல் நிறுவனம், பிஹெச்இஎல் பெல் நிறுவனம். அந்த பெல் நிறுவனத்தினுடைய தலைமை அதிகாரிய காவி சங்கிய ஒருத்தனை சேர்த்து விட்டுருக்கிறாங்களே இயக்குநர்கள் ஒருத்தரா. இதெல்லாம் நீங்க கண்டிக்க மாட்டீங்களா ஜி, அல்லது கண்டுக்க மாட்டீங்களா ஜி? இதெல்லாம் பார்த்தா தானே தெரியும். மொத்த தேர்தலை முடிச்சு வர்றதுக்கான சகல ஏற்பாடுகளே இருக்குங்க. உங்களுக்கே தெரிஞ்சதுதான். நான் சொல்றது உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை சொல்றேன். அவருக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவரை நியமிக்கணும்னா உச்ச நீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி, அதுக்கப்புறம் இந்த பக்கம் எதிர்கட்சி தலைவர், இந்த பக்கம் ஆளுங்கட்சியினுடைய பிரதமர், இவங்கெல்லாம் சேர்ந்துதான் ஒருத்தரை தேர்ந்தெடுப்பாங்க. இந்த முறை ஒரு டீமை போட்டு அந்த குழுல ரெண்டு சங்கி, ஒரு பொது ஆளு, வெளியில இருந்து ஒரு ஆளு. அப்ப ரெண்டு சங்கி முடிவு எடுக்கிறதால நிக்கும். இல்ல நீ நாலு பேர் மூணு பேர் வெளியில இருந்து எடு, ரெண்டு பேர் சங்கியை போடு, அஞ்சு பேர் கொண்ட குழுன்னு போட முடியுமோனால? நீ எவ்வளவு டேக்டிஸா போடுறீங்க, அதவே எடுத்து கேட்கலையே ஜி. நீங்க அதையும் வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தீங்க. இனி தேர்தலை வச்சு மொத்தமா கவுத்துவாங்க. இப்படித்தான் இனி தேர்தல் நடத்த போறானுங்க. அதுக்குத்தான் முன்னோட்டமா இந்த சண்டிகர் தேர்தலை நடத்தி காமிச்சிருக்கானுங்க. சண்டிகர் தேர்தல் ஜனநாயகத்தை கேலி கூத்தாகும், கேலி கூத்தாக்குற வேலை. சண்டிகர் தேர்தல் ஜனநாயகத்தை கேலி கூத்தாகுதான். நீங்க வேற ஜி, அவங்க ஞானவாபி வசூதிகளை போய் காளியாத்தா இருக்குன்னு சாமி கும்பிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் நீதிமன்றம் ஓகேன்னுது. அதெல்லாம் ஜனநாயகத்தை படுகொலை பண்றது இல்லையா? நீங்க கொடுத்த தீர்ப்பு ராமர் கோயிலுக்கு, நீங்களும் அதுல ஒருத்தர் தானே ஜி. அதாவது உயர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அதுல ஒருத்தர். நீங்க கொடுத்த தீர்ப்பு இருக்கு பாருங்க, அபாரம். அது ஜனநாயக படுகொலை இல்லையா? அப்ப நீங்க என்ன சங்கிக்கு ஆதரவா போறீங்க? நீங்க என்னை கேட்டக்கூடாது. அவருக்கு அவர் செய்த ஜனநாயக படுகொலையும் ஞாபகப்படுத்தலான்னு தான். இந்தியாவுல இது வரைக்கும் எத்தனை ஜனநாயக படுகொலை நடந்திருக்கு? ராமர் கோயில் அந்த பக்கம் திறந்துட்டு இந்த பக்கம் இஸ்லாமியர்களை கேவலப்படுத்தல, இந்த பக்கம் இஸ்லாமியர்களை அடிக்கல, இஸ்லாமியர்களை அம்மனமாக்கி அவர்களுடைய பிறப்புறுப்புல நெருப்பள்ளி போடல. இதை விட கேவலம் என்ன இருக்கு? அதெல்லாம் ஜனநாயக படுகொலைன்னு தெரியல நீதிமன்றங்களுக்குன்னா. அதுதான் இந்த நாட்டினுடைய அவலமே. வாக்குச்சீட்டை தேர்தல் அதிகாரி வெளிப்படையா தெரியுதான், தில்லுமுள்ளு பண்ணது வெளிப்படையா தெரியுதான். கோபமா சொல்றாரு, நீ என்ன தில்லுமுள்ளு பண்ணிருக்க வெளிப்படையா தெரியுதியா? மறைமுகமா தான் செய்யணும்னு நினைச்சிருக்கோம் அந்த பீஸு. ஆனா வெளியே கேமரா வச்சதை மறந்துருச்சு, மறந்துட்டு உள்ள போய் சிக்கிருச்சு. அப்புறம் என்ன சதைச்சு விட்டானுங்க. ஆனாலும் ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, நீ என்னைய கேமரா வச்சு புடி, நீ என்னை அசிங்கப்படுத்து, என் மேல கேஸ போடு, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, நான் என்ன செய்யணுன்றதை நான் டிசைட் பண்ணிட்டேன். அதான் அதனுடைய அர்த்தம். கேமரா பார்த்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சும் ஒருத்தன் உட்டாலங்கடி வேலை பார்த்து கேவலப்படுத்திட்டு இருக்கிறான் அப்படின்னா ஜனநாயகத்தை, அப்ப எவ்வளவு தைரியம்! இந்த தைரியம் காவிகள் கொடுத்த தைரியம் தானே. ஜி என்னைய காப்பாத்திடுவார் ஐம்பத்தாறு இன்ச் modi அப்படின்ற நம்பிக்கை தானே. இது எவ்வளவு பெரிய அவமானம். ஜனநாயகத்தை படுகொலை பண்றதை அனுமதிக்க மாட்டோம். ஜனநாயக படுகொலை சண்டிகர் தேர்தலில் நடந்திருக்கு, அதை பார்த்து நாங்க வேதனை அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. நம்மளை போலதான் போல இருக்கு உச்ச நீதிமன்றமும். அவங்க ஒரு பக்கம் வேதனைப்பட, நம்ம ஒரு பக்கம் உட்காந்து வேதனைப்பட, இது யார் யார் சரி பண்ணுவா அப்படின்னா நாங்கள் வேதனை அடைகிறோம் அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா உச்ச நீதிமன்றம் பல விஷயங்களுக்கு வேதனை பண்ணணும். சரி பரவாயில்ல, இதுக்காச்சும் வேதனைப்படுதே ஒரு சின்ன நம்பிக்கை தான், இதுக்காச்சும் வேதனைப்படுது உச்ச நீதிமன்றம், ஜனநாயகத்தை படுகொலை செஞ்சதை பார்த்து மனசு உருகி கண்ணீர் விட்டு ரத்த கண்ணீர் வடிக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்குவோம். தேர்தல் அதிகாரி மீது கிரிமினல் வழக்கு போடணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது முக்கியமான விஷயம் நான் பாக்குறேன். ஏன்னா தேர்தல் அதிகாரிங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு நாங்க பாட்டுக்கு செஞ்சுட்டு போவோம், முடிச்சு விட்டுட்டு போவோம், கிளப்பி விட்டுட்டு போவோம், கடைச்சி விட்டு போவோம் அப்படின்னா நம்ம வேடிக்கை பார்ப்போமா? அவர் மீது கிரிமினல் நடவடிக்கைக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கணும்ல. முதல்ல வேலையை டிஸ்மிஸ் பண்ணும், ரெண்டாவது தூக்கி ஜெயிலுக்குள்ள போடணும். இவரை பார்த்து மத்தவன் அதை மாதிரி செய்யறதுக்கு பயப்படணும். இத வார்த்தையில சொல்லிட்டு போகாம உச்ச நீதிமன்றம் கடுமையான நடவடிக்கை இது மேல எடுத்தா கொஞ்சம் நஞ்சம், முழுசா தந்த மாட்டானுங்க, கொஞ்சத்துக்கு நஞ்சம் ஏதோ யோசிக்கவாது செய்வாங்க அப்படின்றத நம்ம சொல்றது. இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, ஜொலிசிட்டர் ஜெனரல் தான் போய் வாதாடி இருக்காரு இந்த குற்றவாளிகளுக்காக. ஜொலிசிட்டர் ஜெனரலை பார்த்து இவர் என்ன கேட்டிருக்காரு தெரியுமா? மிஸ்டர் ஜொலிசிட்டர் ஜெனரல் பாருங்க, நாங்க அவரை பார்த்துக்கிட்டே இருக்கோம்னு சொல்லி அந்த அதிகாரிகிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதிகாரிகளே கவனமா இருங்க, நாங்க உங்க கண்காணிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு மிரட்டி இருக்குன்னா பாருங்களேன். ஆனா என்ன, அதுக்கெல்லாம் பயந்தவங்களா இருந்தா தானே இந்த வேலையை செய்யவே மாட்டாங்களே. நீ உச்ச நீதிமன்றமாயிரு, எங்க ராமனே வரட்டும், இந்த பக்கம் லட்சுமணே வரட்டும், இந்த பக்கம் சிவபெருமான் வரட்டும், இந்த பக்கம் கிருஷ்ணே வரட்டும், யார் வந்தாலும் நாங்க செய்யறத செய்வோம்யா. பிள்ளையார் சிலைக்கு பின்னாடி உட்காந்து தம் அடிச்சு தண்ணி அடிக்கிற கும்பல் இது. ராமர் கோயிலை கட்டிட்டு இருக்கும்போதே உள்ள பார்ட்டி வச்சு கும்மி அடிச்ச கும்பல் இது. இதுகிட்ட போய் நீங்க நம்ம நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம்னா பார்த்துட்டே இருங்க சாமி அப்படின்ட்டு போவாங்க. என்னத்த பண்றதுங்க. உயர் நீதிமன்றம் இடைக்கால நிவாரணம் கொடுத்துருக்கணும், அது முறையா நிவாரணம் கொடுக்காத வருத்தமா இருக்கு. எல்லாத்துக்கும் வருத்தம் தான். உயர் நீதிமன்றம் இடைக்கால நிவாரணம் கொடுத்துருக்குமா, ஆனா அது முறையா கொடுக்கல. அது கண்டனம் தருவீங்க, இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லுங்க. அது சொல்லல. அதிகாரி கேமராவை பார்த்துட்டு ஒரு திருடன மாதிரி வேலை பார்த்தாராம். அதை பாக்குறதுக்கே எங்களுக்கு வந்து கோமா வந்துச்சு. உங்களை கூப்பிட்டு நாங்க விசாரிக்கும் போது எங்கள் சந்தேகத்துக்கான அத்தனைக்கு நீங்க விளக்கம் தரலன்னா, அல்லது நிறைவடையும்படியாக விளக்கம் தரலன்னா, இந்த வழக்கின் அடிப்படையில மீண்டும் ஒரு தேர்தலை நாங்க நடத்துவோம். மீண்டும் ஒரு தேர்தல் நடத்தணும், அதுதான் சரியான ஜனநாயகம். ஏன்னா இவ்வளவு அசிங்கப்படுத்தி உள்வேலை பார்த்து ஒருத்தரால முடியும்னா அப்புறம் எதை வேணாலும் செய்வானுங்கல்ல. சோ முறையாக ஒரு நீதிபதியினுடைய தலைமையில ஒரு தேர்தல் நடத்தணும்னு தான் ஆம் ஆத்மி பார்ட்டி அங்க போயிருக்கு. ஆனா அதை விட்டுட்டு இங்க உட்காந்துட்டு நீங்கள் என்னை திருப்திப்படுத்தாவிட்டால், திருப்திப்படுத்துற மாதிரி ஒரு பதிலை சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? அப்படியே இருந்துட்டு போங்கன்னு சொல்லுவீங்களா? அது செய்ய முடியாதுல்ல. ரெண்டாவது, மாநகராட்சி கூட்டங்கள்லாம் கூட்டக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு போட்டிருக்கு. இதுக்கடையில மதுரைக்கு வாங்க, உட்காந்து அனுமார் கோயில் பக்கத்துல தண்ணி அடிச்சிருக்கானுங்க. அங்க இருக்கிற மக்கள்லாம் கிளம்பி போங்கடா டேய், பொம்பளை பிள்ளைங்க பொண்ணுங்க குழந்தைங்களா இருக்கு, கிளம்பு கிளம்பு அப்படின்னு இருக்காங்க. போக மாட்டேன்ட்டு உட்காந்து அதே இடத்துல தண்ணி அடிச்சிருக்காங்க. போலீஸை கூப்பிட்டுருக்காங்க. ஒரு பொம்பளை பிள்ளை போலீஸா வந்திருக்காங்க.
நியாயம் கருதி அவங்க பேரை சொல்லலை, பேரெல்லாம் குறிச்சு வச்சிருக்கேன், நியாயம் நியாயம் கருதி நான் சொல்லலை. அந்த பெண் வந்து அந்த பொண்ணு அவர்கிட்ட விசாரிச்சுட்டு நீங்க கிளம்புங்க அப்படின்னு மிரட்டும் போது அந்த பொண்ணுகிட்ட ஆபாசமா பிஹேவ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பொண்ணுகிட்ட அத்துமீறி நடந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்களுக்கு மற்றவங்க ஃபோனை போட்டு மிச்ச போலீஸ்காரங்க வந்து நாலு சாத்து சாத்தி உள்ள தூக்கி போய் போட்டிருந்திருக்காங்க. கேஸை போட்டுட்டாங்க. நீதிமன்றத்துக்கு ஜாமீனுக்காக போட்டிருக்காரு. யாருடா அந்த ஆளுன்னு பார்த்தா இந்து முன்னணி முன்னணியினுடைய நிர்வாகி, இந்து முன்னணியினுடைய நிர்வாகி, இந்து முன்னணி தலைவர்கள்ல ஒருத்தர், பேரு குபேந்திரன். இந்த குபேந்திரன் தனக்கு ஜாமீன் கேட்டு இது பண்ணியிருக்காரு. அப்பதான் நீதிபதி கோவமா இருக்கு. நீதிபதி தண்டபாணி தான். நான்லாம் ஒரு காலத்துல வந்து இந்து முன்னெல்லாம் பெருசா நினைச்சேங்க, அவ்வளவு மரியாதை இருந்துச்சு. இப்ப பாருங்க கேவலமா போச்சு. இந்து முன்னணி பெண்கள்ட்ட இவ்வளவு கேவலமா நடக்கலாமா? ரெண்டாவது போலீஸ்காரங்களே உங்களை பார்த்து பயப்படுற அளவுக்கு மோசமா இருக்கீங்க, உனக்கெல்லாம் ஜாமீன் தர முடியாதுன்னு மூஞ்சில அடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு திரும்ப ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க அந்த பீஸை. நமக்கு என்னங்க, ஏதோ ஒரு வழியில சங்கிக்கு ஒரு சின்னதா ஒரு கடிவாளம் விழுந்துட்டே இருக்கிறது நமக்கு சந்தோஷம்தான். ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவையும் நாங்கள் அடைந்து விட்டோம் அப்படின்னு பப்பரப்பான்னு கையை விரிச்சு நிக்க கூடாதுல்ல. அப்பப்ப பலார் பலார் நாலு அற விழுந்தாதான் கொஞ்சம் நிதானத்தை இருக்குங்க சங்கிங்க. அப்படி உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் சேர்ந்து அடிச்சு இன்னைக்கு சங்கிகளை உட்கார வச்சிருக்காங்க.